இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இறை சபையிலிருந்து இறை நூல், சிவசபையிலிருந்து சிவநூல், சிவமகா வாலை சித்த நூல், சிவப்பிரபஞ்ச உயர் நூல், ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத இணையில்லாத இறையே நூலாக, இறை பேராற்றலே இறை பிரபஞ்சமே நூலாக வடிவெடுத்து இந்த நூல் வந்து எல்லாம் யுகம் மாறணும், தர்ம யுகம் மலரணும் அப்படிங்கிறத உயர் நிலையில இறைவனும் சித்தர்களும் தேவர்களும் அற்புதமான நூலை வந்து இறை சபைக்கு பரிசாக கொடுத்து சித்தனுக்குள்ள இருந்து சீடர்களுக்கு பகிர்கின்ற அற்புதமான நிகழ்வை வந்து வடிவமைச்சு அதை செயல்படுத்திட்டு வர்ற நிகழ்வாக தான் இந்த நூல் வந்து பிரபஞ்சம் முழுவதும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில இருந்து பகிரக்கூடிய உயர் சித்தான உன்னத அஷ்டமா சித்துக்களையும் தாண்டிய சித்து நிலையில உள்ள நிலையா இந்த நூல் வந்து சீடர்களுக்குள்ள, சீடர்கள் சிந்தைக்குள்ள அவங்களோட குண்டலி என்கின்ற அற்புதமான ஆற்றலை மேலெழுப்பி சுழுமுனைக்குள்ள சுழுமுனையில இருந்து வரக்கூடிய ஆற்றலா நூலை சிவசபையிலிருந்து அத்தகைய சிவப்பிரபஞ்ச மகா சபையில இருந்து சிவத்தோட ஆற்றலிலிருந்து சிவமகா வாலை சித்தனோட ஆற்றல்ல இருந்து நூல் வடிவம் பெற்று எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிட்டு வர்றது அப்படிங்கிற விஷயம் சீடர்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் எல்லா அகத்தியரோட நாமத்தையும் சிவமகா வாலை சித்த நாமத்தையும் தொடர்ந்து சொல்லி தவத்தில் உட்காந்து நூலை வந்து இறை சபை வழியாக எல்லாரும் வாங்கிட்டு இருக்கிய. இந்த பௌர்ணமி நாளில் என்ன செய்ய போகிறாங்கன்னா ஆற்றல் அதிகமாக கொடுக்க போகிறாங்க. நூலை வந்து தாங்கி நிற்கின்ற சீடருக்கு மொத்தத்தில் நூலை இன்னொரு பரிமாணத்தை நோக்கி பயணப்பட போகுது. அப்போ ஒவ்வொரு நிலையில் உள்ள சீடர்களுக்கும் அதோட பரிமாண நிலையை வந்து பகிர இருக்காங்க. அதாவது நூலோட ஆற்றல் மிகுதியாக வந்து நாளைய தினத்தில் வந்து உங்களுக்கு பகிர இருக்குது. அதாவது அதோட சதவிகிதங்க அந்த பர்சன்டேஜ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விஷயங்கள் வந்து நாளைய பௌர்ணமி பூஜையில், அதாவது பெருநூல் வடிவத்தில் இருந்தும் சித்தன் கொடுக்கக்கூடிய சிவ பெருநூல் இருக்கக்கூடிய அந்த நூல் வடிவத்தில் இருந்தும் இன்னும் என்னென்ன சூட்சமாக ஆற்றல்கள் இருக்கோ எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அற்புதமாக சீடர்களுக்கு மொத்தமாக அவங்க வணங்கி நிற்கின்ற நிலைக்குள்ள, அதாவது அது ஆசையாக அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு, அதை வணங்கி நிற்கிற நி நிலையில உயர்நிலையோட ஏற்கனவே சொல்லப்பட்ட பதிவு போல் அங்கிட்டு இங்கிட்டு பார்க்காம, அங்கே வந்துருச்சா இங்கே வந்துருச்சான்னு பார்க்காம, அவன் அண்ணன் அந்த விஷயங்கள் அவங்க செஞ்சுருக்காங்க அதனால் நூல் கிடைக்கி, இந்த விஷயங்கள் இவங்க செஞ்சுருக்காங்க நூல் கிடைக்கி, நம்ம இந்த இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கோம் அதனால் நூல் கிடைக்கணும், நம்ம இறை சபைக்கு தொண்டாக்கிட்டு இருக்கோம், சித்தனோட சொல் பேச்சு கேட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் விட்டுட்டு உயர்வா அதுக்குள்ளெல்லாம் போகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். உயர்வா வந்து நூலை வேண்டி அற்புதமான உயர் சரணாகதி கொண்டு, அதான் முதல் நிலையில முழு நிலையில சபையை நம்பி இறையாற்றல் இருக்கு, இறை சபை மூலம் நூல் பகிரப்படுது, இப்போ மாற்றத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளுக்கு ஒரு நூல் கிடைக்கல, நூல் வரையில நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு, யுகத்திற்கு, சிவசபைக்கு, சிவத்திற்கு, அகத்தியத்திற்கு, சித்தர்கள் தேவர்களுக்கெல்லாம் பணியாற்றி அவங்க பணியை குறைச்சி அவங்களோட நோக்கத்தை, அவங்களோட இச்சையை, அவங்களோட அவாவை நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு தன்னலமில்லாது நூல் கிடைச்சிட்டா தனக்கு அது கிடைச்சிடும், இது கிடைச்சிரும், மகுடம் கிடைச்சிரும், புகழ் கிடைச்சிரும், நம்மளோட வாழ்வியலை நம்ம உணர்த்தி கொள்ளலாம், நம்மகிட்ட மதிப்பு மரியாதையெல்லாம் கிட்டிரும் அப்படிங்கிற நிலையெல்லாம் தள்ளி வச்சுட்டு உயர் தியாக சீல நிலையோடு தியாக நிலை கொண்ட அற்புதமான அனந்தமயமான மகிழ்ச்சி சந்தோஷம் என்கின்ற நிலைக்குள்ள இருந்து சிவசபையை அடி நிலையில அடி ஆழத்துல உள் நிலைக்குள்ள வந்து உயர்வா பாதுகாப்பா வச்சு தலைக்கு மேல உயர்ந்த நிலையில மரியாதை கொடுத்து முழுவதுமாக, அதாவது முழு முதல் நிலையில் முழு நிலையில் முழுவதுமா சபையை சபைக்கு மிஞ்சின ஒரு ஆற்றல் இல்லை, எல்லா ஆற்றல்களும் சபையில இருக்கு. சபை மூலியமா நமக்கு சிவபெருமான், அகத்திய பெருமான், முருகப்பெருமான், பரந்தாமன் எல்லாரும் வந்து சபை மூலமானா சித்தன் மூலமாக சிவசபை மூலமாக அற்புதமாக நம்ம தொண்டாற்றி வருகின்ற நிலையை அதுக்கு வந்து தட்சணையா எல்லாம் வச்சுக்கிடாம நம்ம சரணாகதி நிலையை வந்து சிவசபைக்கு வந்து தட்சணையா வச்சு வணங்கி நிற்கல இறைநூல் வந்து உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஏன் இதை அழுத்தி அழுத்தி சொல்லப்படுதுன்னா சரணாகதி மட்டும்தான் இங்கே பார்க்கப்படுது. கொடுத்த விஷயங்களோ செஞ்ச தொண்டுகளோ அதை கொண்டு வந்த விஷயங்கள் வச்சதோ இந்த விஷயங்கள் சித்தனோட பயணப்பட்டதோ இதையெல்லாம் தாண்டி அதெல்லாம் புண்ணிய நிலைகளில் எடுத்துக்கிட்டப்பட்டு உங்கள் அவங்க உங்களுடைய அந்த நிலைகளில் புண்ணிய நிலைகளில் அது சேமிப்பாக இருக்கும். ஆனால் இந்த இந்த இறை சபையோட அனுகிரகங்களை வந்து உயர் சரணாகதி மூலமாக தான் அத்தனை விஷயங்களும் வேலைவாக்கும். அதனால் உயர்ந்த சரணாகதியோட வேற்று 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 மாற்று நிலைகள் இல்லாமல் நாளைய தினத்தில் வந்து ரொம்ப சரணாகதியோட எல்லா சீடர்களும் நூல் தாங்கும் சீடர்கள் நூல் பயிற்சி எடுக்கிறவங்களாம் இருந்து உயர் அனுகிரகத்தை வாங்கணும் அப்படிங்கிறது அகத்திய பெருமானோட ஆசை. அகத்திய பெருமானே நேரடியாக சொல்லப்பட்ட நிகழ்வு இது. அதனால் எல்லாம் இதை ஏற்று அதை சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒவ்வொரு நூல் வெளியே வரும். நாளைய பகிர்வில் வந்து இதுவரைக்கும் செஞ்ச ஆகம நிலைகள்ல எல்லாம் முப்பது வருடங்களுக்கு மேலே பயணப்பட்டு ஜீவநாடிகள் வழியாக அங்கே இங்கெல்லாம் தவம் இருந்த நிலைகளில் அந்த செஞ்ச ஆகமங்க நிலைகள்ல எல்லாம் இருந்தெல்லாம் புண்ணியத்தை எடுத்து அதை தார வார்க்க இருக்காங்க நாளைக்கு அபிஷே அபிஷேக நிகழ்வில் அப்படிங்கிறத சொல்லி எல்லாரும் பெருநூல்களும் பெருவடிவம் பெறுது. இப்போ வளர்ந்து வர்ற நூல்களும் அதாவது தன்மையில் இருந்து அற்புதமான உயர் நிலை அடைய போகுது. உயர்வாக வேகமாக வரக்கூடிய வளரக்கூடிய நூல்களும் இதில் இருக்குது. அதுக்கான கிரகங்கள் சிவசபையில் நாளைக்கு வழங்கப்படுது அப்படிங்க சொல்லி எல்லாரும் உயர்வான விஷயங்களை, உண்மையான விஷயங்களை, நிகரில்லாத விஷயங்களை பெற நிகரில்லா சரணாகதியோடு நிகரில்லா மகா சபையை, நிகரில்லா பேராற்றலை, நிகரில்லா அனுக்கிரகத்தை, நிகரில்லாத சரணாகதியோடு இருந்து சரண் கண்டு உயர்நிலையில சபையை கொண்டு அமர அத்துணை நிலைகளும் உங்களுக்கு கிட்டும், கிடைக்கும், வழங்கப்படும், கொடுக்கப்படும், அருளப்படும் அப்படின்னு சித்தர்கள் தேவர்கள் சொல்லி வராங்க. பெரு வாழ்க வளர்க வளமுடன் அப்படின்னு எத்தனையோ வாழ்த்து நிலைகளை நூல் தாங்கும் சீடர்களுக்கு, இறை சபை தொடர்பாளர்களுக்கு, தொண்டாற்றி வருபவர்களுக்கு, வழிபட்டு வருபவர்களுக்கு, வழி நடந்து வருபவர்களுக்கு, வாழ்த்தி வணங்கி நிற்பவர்களுக்கு எல்லாருக்கும் அவங்கவுங்க செய்யக்கூடிய நிலைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அற்புதமான சரணாகதி நிலையை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு இறை சபையிலிருந்து ஆசி நிலைகள் பகிரப்படுது. ஓம் அகத்தீசாய நமக.